அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த ஒரு காணொலியில் ஹவுதிக்களுடைய தாக்குதலை பார்க்க போகிறோம். அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீதே அவர்கள் தாக்குதல் செய்திருக்காங்க. இது ஒரு முறை கிடையாது, இதோட 2-3 முறையாக நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்த கப்பல் வந்து மற்ற எல்லா கப்பலை விட ரொம்ப ஸ்பெஷலான கப்பல். இதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போ அமெரிக்கா பிரிட்டானியாவோடு சேர்ந்துட்டு போய் ஏமனை தாக்குனாங்களோ அப்போ இருந்தே ஹவுதிக்கள் வந்து அமெரிக்காவுடைய கப்பலை குறி வச்சுட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் போர்க்கப்பலையும் வந்து தொடர்ந்து குறி வச்சுட்டே இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி ஒரு தடவை தாக்குனப்ப கூட அதில் வந்து சில பகுதிகள் வந்து பற்றி எரிஞ்சிச்சு. ஆனால் வந்து அதை வந்து அமெரிக்கா தரப்புலேருந்து மூடிதான் மறைச்சாங்க. இப்போது வந்து பார்த்தா ஹவுதிக்கள் தரப்புலேருந்து வெளியே வந்திருக்குது. அமெரிக்காவுடைய அந்த ஏவுகணைகள்லாம் வந்துச்சுன்னா அதை எதிர்க்கிறதுக்காக வச்சுருப்பாங்களே, அந்த போர்க்கப்பலையே வந்து தாக்கியிருக்காங்க. போர்க்கப்பல் வேற, போர்க்கப்பலில் வந்து அந்த பாதுகாப்புக்குன்ட்டே ஒரு போர்க்கப்பல் இருக்கும். அதோடைய வேலையே என்னென்னா ஏவுகணைகளை வீசுறது. ஏதாவது ஏவுகணைகள் வந்துச்சுன்னா அதை வந்து தாக்க விடாமல் தடுக்கிறது. அந்த போர்க்கப்பலை இப்போது வந்து இவர்கள் தாக்கியிருக்காங்க. அப்போ அந்த கப்பலையே தாக்கியிருக்காங்கன்னா அந்த கப்பல் அதை கூட தடுக்காமல் அடியை வாங்கியிருக்குன்னு தான் அர்த்தம். என்ன சேதம் அடைந்திருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலை இன்னும் வெளியே விடலை. ஆனால் இவ்வளோ ஒரு துணிச்சலான காரியத்தை ஹவுதிக்கள் வந்து செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து இவங்க அங்கே தாக்குறதின் காரணமாகவே பயந்து வந்து கப்பல்கள்லாம் ஆப்பிரிக்காவை சுற்றி போகுதுன்னு பார்த்தோம். அப்படித்தான் ஆஸ்திரேலியாவுடைய ஒரு கப்பல் போயிருக்கு. அந்த கப்பலில் பார்த்தா 14,000 ஆடுகளையும் 2,000 மாடுகளையும் ஏற்றி வந்து போயிருக்காங்க. ஆப்பிரிக்கா சுற்றி போகும்போது அங்கே கடுமையான வெப்பத்தில் அங்கே இருக்கக்கூடிய சூடின் காரணமாக அந்த கப்பலில் இருந்த உயிரினங்கள் கூட வந்து சிரமப்பட்டிருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலை ஆஸ்திரேலியா சொல்லுது. சுற்றி போகும்போது 21 நாள் எச்சாகுது ரெட் சீல போகிறதை விட. அப்படிங்கும்போது நம்ம நினைத்து பார்க்கணும், இந்த பக்கம் போனால் 2 நாளில் கடக்கக்கூடிய பகுதி அந்த பக்கம் போகும்போது அதை விட 10 மடங்கு 15 மடங்கு எச்சான டைம் எடுக்கும்போது அந்த வெப்பத்தை அந்த கால்நடைகளால் பொறுத்துக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான். காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்காத வரையும் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு கூட வந்து நிம்மதி இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து காசாவுடைய விஷயத்துக்காக ஹவுதிக்கள் வந்து உறுதியோடு இருந்து வந்து தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறாங்க. நாளைக்கு ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறனால ஏமனில் பார்த்தா ஒரு ரேலி நடக்கும். எப்பயுமே வார வாரம் ஜும்மா நாள் வந்துட்டாவே அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரேலி நடத்துகிறாங்க. காசா மக்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கணும், அவர்களுக்கு நாங்கள் வந்து ஆதரவாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு நாளைக்கும் அது நடக்கும். அது மூலமாக அவர்கள் உலகத்துக்கு காட்டுறாங்க, நாங்கள் எங்கள் நாடே முழுமையாக மக்களும் சரி, கவர்மெண்ட்டும் சரி, போராளி குழுக்களும் சரி, அனைவருமே வந்து காசாவுக்காக வந்து எதையும் செய்யறதுக்கு துணிந்திருக்கிறோம், யார் எங்களை தாக்கினாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு தில்லா இருந்துட்டு இருக்காங்க. உண்மையாலுமே அவர்களை நம்ம பாராட்டியே ஆகணும். இந்த போரில் ஹமாஸ் எவ்வளவு அடித்தாலும் அது எல்லாமே பார்த்தா இஸ்ரேலோட மட்டும்தான் இருக்குது. ஹிஸ்புல்லா எவ்வளோ அடித்தாலும் அதுவும் இஸ்ரேலோட மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஹூதிக்கள் கை வச்சதும் வச்சாங்க, உலக நாடு முழுவதுமே பிரச்சனை. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு கூட பிரச்சனைனா அப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் இதெல்லாம் பத்தாதுன்னு இப்போ அடுத்து ஒரு வேலையை வந்து கை வைக்க போகிறாங்க. அதை நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த வேலையை மட்டும் அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது வந்து நமக்குமே பிரச்சனை தான். இன்டர்நெட்டே வந்து முழுமையாக முடக்கிறதுக்கான ஒரு வேலையை செய்ய போகிறாங்க. ஏன்னா வந்து இதுவரையும் வந்து கப்பல் மட்டும்தான் இதாகிட்டு இருந்துச்சு. இனி அடுத்து இன்டர்நெட்னா என்ன ஆச்சு? நம்ம ஆன்லைனே யூஸ் பண்ண முடியாது. நம்ம வீடியோ பார்க்குறது, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்புன்னு எதுவுமே இல்லாமல் போயிடும். இன்டர்நெட் இல்லாமல் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நாளைக்கு நமக்கு வந்து டேட்டா பேக் இல்லாட்டினா கூட நம்ம சமாளிக்க மாட்டோம். ஆனால் இப்போ வந்து அடுத்து அவங்களுடைய இலக்கு அதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து செய்தி வந்திருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ தான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் வந்து கமெண்ட்ல இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். அது என்னென்ன அப்படிங்கிறதும் அதில் எந்தெந்த நாடெல்லாம் பாதிக்கப்படும், அதில் இந்தியாவும் ஒரு நாடாக இருக்குது. ஆபத்தானதாக தான் இருக்குது. ஆனால் வேற வழி இல்லை. ஹூதிக்கள் செஞ்சால் காசா மக்களுக்காக நம்ம பொறுத்து தான் போகணும். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.